அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தலைப்பு தௌபா என்னும் பாவ மன்னிப்பு. ஹஜ்ரத் அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, கானஃபி பனி இஸ்ராயீல் ரஜுலுன் கதல திஸ்அத வ திஸ்ஈன இன்சானா. பனு இஸ்ரேல் கூட்டத்தை சார்ந்த ஒரு மனிதர் வாழ்ந்தார். அவர் தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செய்தார். எத்தனை கொலை? தொண்ணூத்தி ஒன்பது கொலையை செய்த ஒரு மனிதர். பிறகு தான் செய்த குற்றங்களுக்காக மனம் வருந்தி தனக்கு மன்னிப்பு கிடைக்குமா என்று விசாரித்தபடி, எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா என்று ஒரு பாதிரியாரிடம் சென்று அவர் வினவினார். அந்த பாதிரியார் உனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்காது என்று கூறவே அவரையும் அம்மனிதர் கொன்று விடுகிறார். பிறகு நூறு கொலையை செய்த மனிதராக அம்மனிதர் மாறிவிடுகிறார். பிறகு மீண்டும் அவர் மனம் வருந்துகிறார், நான் செய்தது பாவம் என்று உணர்கிறார். பிறகு இதை எப்படி நாம் நிவர்த்தி செய்வது என்று மீண்டும் விசாரிக்கலானார். அப்பொழுது ஒருவர், நல்லோர் வாழும் இன்ன ஊருக்கு நீ சென்றால் அதற்கான விடையை நீ பெற்றுக்கொள்வாய் என்று கூறவே அவர் சொன்னதற்கு இணங்க இவரும் அந்த ஊரை நோக்கி பாதி வழியில் செல்லக்கூடிய சமயத்தில் திடீரென்று மரணம் அவரை தழுவியது. மரண தருவாயில் அவர் தன் நெஞ்சை அந்த ஊர் இருக்கும் திசையை சாய்த்து கொண்டே அவர் இறந்து விடுகிறார். அப்போது இறை கருணையை பொழியும் வானவர்கள், ரஹமத்தினுடைய வானவரும் வருகிறார்கள், அதாவினுடைய வானவர்களும் வருகிறார்கள். அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள், இம்மனிதருக்கு அதாவைத்தான் கொடுக்க வேண்டும், காரணம் இவர் இன்னும் தௌபா செய்யவில்லை. அதற்கு அந்த ரஹ்மத்திற்கான மலக்கு சொல்லுகிறார், இல்லை, இவர் தௌபாவிற்கான நாட்டத்தை கொண்டு விட்டார், அதன் காரணமாக அல்லாஹ் மன்னித்திருப்பான் என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள உடனே அல்லாஹ் அங்கு மலக்குமார்களிடம் இவ்வாறு கூறுகிறான், நீங்கள் அம்மனிதர் தான் வாழ்ந்த ஊரை விட்டு தௌபா என்ற எண்ணத்தோடு வந்தார் அல்லவா, அந்த எட்டுகளை நீங்கள் கணக்கிடுங்கள். அவர் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாரோ அந்த எட்டுகளை கணக்கெடுத்து விட்டு அது அதிகமாக இருந்தால் அவர்களுக்கு சுவர்க்கத்தை கொடுத்து விடலாம். அது குறைவாக இருந்தால், அதாவது அந்த ஊருக்கு வைக்கப்பட்ட எட்டுகள் அவர் வாழ்ந்த ஊரை விட குறைவாக இருந்தால் அவருக்கு அதாபை கொடுத்து விடலாம் என்று அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா மலக்குமார்களிடம் கூறவே மலக்குமார்கள் அவ்வாறே கணக்கெடுக்கிறார்கள். செல்லவிருந்த ஊருக்கு அவர் வசித்து வந்த ஊரை விட ஒரே ஒரு ஜான் அளவிற்கு அவர் உடைய அவருடைய உடல் சமீபமாக கொஞ்சம் நெருக்கமாக இருந்த காரணத்தினால் அவருக்கு பாவ மன்னிப்பு அங்கு வழங்கப்படுகிறது என்று அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அவருக்கு சுவர்க்கத்தை இந்த இடத்தில் கொடுத்து விடுகிறார். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியினுடைய மூன்றாயிரத்தி நானூத்தி எழுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டது.